ஹாய்.
ஹாய், வந்துட்டீங்களா?
ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா?
ச்சே ச்சே, ஃபர்ஸ்ட் நைட் பன்னெண்டு மணிக்குன்னு தான் சொன்னாங்க. நான் பொறுமையா ஆறரைக்கு தான் வந்தேன்.
சாரிங்க, நான் எப்பயோ ரெடி ஆயிட்டேன். இந்த பால் கொண்டு வரதுக்கு தான் லேட் ஆயிடுச்சு.
பாலா?
ஆ, இது நல்லா சுண்ட காய்ச்சி பாதாம் பிஸ்தா முந்திரி குங்குமப்பூலாம் போட்டு ஸ்பெஷலாக ரெடி பண்ணி உங்களுக்காக கொடுத்து விட்டுருக்காங்க.
அ- அப்படியா?
இந்தாங்க. அதுவும் நீங்க குடிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் தான் நான் குடிக்கணும்னு சொன்னாங்க.
ஏன் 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 அது என்னங்க எப்போ ஒரு ஆம்பளை குடிச்ச எச்சி தான் பொண்ணுங்க குடிக்கணுங்கிறாங்க? இன்னும் எத்தனை நாளைக்கு தான் பொண்ணுங்களை போட்டு இப்படி முடக்குவாங்க? இந்த மாதிரி பிரிவினைவாதத்துக்கு நான் எதிரானவன் தோழர். முதல்ல நீங்க குடிக்கிறீங்க, அதுக்கப்புறம் தான் நான் குடிப்பேன். ஹம், இன்னும் எவ்வளவு நாளைக்கு?
நல்லா இருக்கே.
ம், ம். என்ன மாடு கழனி தண்ணி குடிக்கிற மாதிரி குடிக்கிறா? அ, ம, அ, ம், அ, ம், அ. தீனி பண்டாரம்.
ஆ. ம், ம், ஒரு மாதிரி இருக்கே. ஐயோ சாரிங்க, எல்லா பாலையும் நானே குடிச்சிட்டேன். என் லைஃப்லயே இந்த மாதிரி ஒரு பாலை குடிச்சதே இல்லைங்க. செம்ம டேஸ்டா இருந்துச்சு. அ, நான் உங்களுக்கு வேற பால் போட்டு எடுத்துட்டு வரேன்.
அ, ஐயையோ, அதெல்லாம் ஒண்ணும் வேணாம்.
அ, அ,
இங்க பாருங்க, ஆல்ரெடி ரொம்ப லேட் ஆயிடுச்சு. நம்ம வேணா அப்படியே.
அ, அதுக்கு முன்னாடி நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி தெரிஞ்சுக்கலாம்.
ம், ம்.
ஏன்னா இப்படி சடனாக கல்யாணம் ஆயிடுச்சு நமக்கு.
இது சடனாவா?
ம்.
ஏங்க, நான் ஏதோ நீங்க ரோட்ல பால் வாங்க போயிட்டு இருக்கும்போது புடிச்சு தாலி கட்ட மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. நாலு நட்சத்திரம்லாம் பார்த்து தானே கல்யாணம் பண்ணாங்க.
ஐயோ அப்படி சொல்லலைங்க. அ, ரெண்டு பேரும் சரியா பேசி பழகுனா தானே லைஃப்பை ஹாப்பியாக லீட் பண்ண முடியும். உங்களை பற்றியும் எனக்கு சரியா தெரியாது, என்னை பற்றியும் உங்களுக்கு சரியா தெரியாது. அதனால தான் சொன்னேன்.
ம், ம்.
சரி சொல்லுங்க.
நம்மளை பத்தி உண்மையெல்லாம் தெரிஞ்சுன்னா ஸ்பாட்லயே டைவர்ஸ் ஆயிடுமே. ம்.
டேய், என்னடா சொன்ன?
ஆ.
உனக்கு கல்யாணமே ஆகாது, அப்படியே ஆனாலும் ஒரு இளிச்ச வாயன் தான் கிடைப்பான்னு சொன்னல.
ஆ.
இவனை பாரு, இவனை பார்த்தா இளிச்ச வாய் மாதிரி தெரியுதா உனக்கு?
ஆ.
ஆ? ம்.
டேய் சுரேஷ், அவனை கூட நான் மன்னிச்சிருவேன்.
அ. கீழ ஒருத்தனா?
நீ என்ன சொன்ன? என்ன பண்றேன் பாரு. ஏதாவது கத்தி எடுத்து உன் வயித்துல குத்தி உன் பேக் வழியா வெளில எடுத்துருவேன்டா.
என்ன ஹியூமன் சென்டிபீட் படம் எடுக்க போறாளா?
டேய் கார்த்திக், இவங்க எல்லாரையும் கூட நான் மன்னிச்சிருவேன்டா. உன்னை மன்னிக்கவே மாட்டேன்.
அ இது யாரு?
நீ என்ன சொன்ன? உனக்கு கல்யாணமே ஆகாது, அப்படியே ஆனாலும் காது கேட்காதவன் வாய் பேச முடியாதுன்னா உனக்கு கிடைப்பான்னு சொன்னல. இவனை பாரு, இவனுக்கு காதும் கேட்கும் வாயும் பேசும்.
அ. அ.
நீ பேசுற அவன்கிட்ட.
ஏங்க என்னங்க ஆச்சு உங்களுக்கு? யார் அவனுங்களா? யாரு கார்த்தி?
அதுவா, அவன் வந்து என்ன பொண்ணு பார்க்க வந்தவன்.
அ அப்ப அந்த சுரேசு?
அவனும் தான்.
அ முதல்ல ஒருத்தன சொன்னீங்களே ரமேசு?
அட எல்லாருமே தான் என்ன பொண்ணு பார்க்க வந்தாங்க.
அ. ஐய்யய்யோ! அ ஏங்க உங்ககிட்ட ஒண்ணே ஒண்ணு கேட்கலாமா?
ம்.
அ எனக்கு முன்னாடி மூணு பேர் தான் உங்கள பொண்ணு பார்க்க வந்தாங்களா?
ஐயோ இல்ல இல்ல, மூணு பேர்லாம் வரல.
அப்பாடா!
அது ஒரு அஞ்சாறு பேர் இருக்கும்.
அ. அ. என்னங்க சொல்றீங்க?
ஆனா ஒருத்தன் கூட செட் ஆகல. ஏதாச்சும் காரணம் சொல்லி ஓடி போயிடுறானுங்க.
ஏங்க?
இப்படிதான் ஒருத்தன் என்ன பொண்ணு பார்க்க வந்தான். ரொம்ப நேரமா சைலண்டாவே இருந்தான். அப்புறம் என்ன நினைச்சான்னு தெரியல, திடீர்னு தனியா பேசணும்னு கூப்பிட்டுட்டான்.
ம். ம், ம்.
நான் அவனை அடிச்ச அடியில அவன் பயந்து ஓடிட்டான்.
அ. ஏங்க தனியா பேசணும்னு கேட்டதுக்கு ஏங்க அடிக்கிறீங்க?
ஏ சொல்றது முழுசா கேளுடா.
அ. ம்.
அவனும் கூப்பிட்டான்ட்டு நான் மேல போனேன்.
ம்.
அப்புறம் நீங்க எங்க வரீங்க, பொண்ணு வர சொல்லுங்கன்றான். இங்க நான் தானே பொண்ணு, யாரடா இவன் சொல்றான்னு பார்த்தா எங்க அம்மாவை காட்டுறான்.
அ. ஆ.
ஆ, இப்படிதாங்க நானும் ஷாக் ஆனேன். தான் அந்த ஆன்டி வேறன ஓட ஓட அடிச்சு ஓட விட்டுட்டேன். அடுத்து ஒருத்தன் வந்தான், சுரேஷ்னு.
ம்.
அவன் என்னடான்னா, நான் வேலைக்கு போகணும், ஆனா அவனோட கம்மியான சேலரி தான் நான் வாங்கணுமா. அவன் எப்ப சொல்றானோ அப்பதான் நான் குழந்தை பெத்துக்கணுமா. அதுக்கப்புறம் வீடு வேணுமா அவனுக்கு, கார் வேணுமா, ஐபோன் வேணுமா, அதுக்கப்புறம் நகை நட்டெல்லாம் சேர்த்து இவருக்கு கொடுக்கணுமா. இது கேட்டது கூட பரவாயில்லங்க, அவன் இன்னொன்னு ஒண்ணு கேட்டான்.
ஏன் உங்களுக்கு முன்னாடி ஏதோ லவ் இருக்கான்னு கேட்டானா?
அவன் அது கேட்டிருந்தா கூட பரவாயில்லையே. அவன் கேக்குறான், பொண்ணு என்னை விட கலரா இருக்கு, அவங்க அக்கா கரெக்டா இருப்பா எனக்கு, அவங்க அக்காவை கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்களான்னு கேக்குறான்.
ம். இதுல இவன சொல்லி குத்தம் இல்லங்க. இந்த சோசியல் மீடியால எல்லாரையும் அக்கா அக்கான்னு சொல்லி ட்ரெண்ட் பண்ணி விடுறானுங்கல்ல, அவனுங்கள சொல்லணும்.
அப்புறம் தான் என் லைஃப்ல அவன் வந்தான், கார்த்திக். அவன் இவங்கள மாதிரிலாம் இல்ல, கொஞ்சம் நல்லவன்.
எனக்கும் அவனை பிடிச்சிருந்தது, அவனுக்கும் என்ன பிடிச்சிருந்தது.
இது வேறயா?
எங்க ரெண்டு பேருக்கும் என்கேஜ்மெண்ட் வரைக்கும் போயிடுச்சு.
அப்புறம் ஏங்க அந்த கல்யாணம் நின்னுச்சு?
அது வந்து கல்யாணத்துக்கு முன்னாடியே என் கூட படத்துக்கு போகணும்னு ஆசைப்பட்டான்.
ம்.
அவன் ஃபோன்ல நெட்வொர்க் இஷ்யூன்ட்டு என் ஃபோன்ல புக் பண்ண சொன்னான், கார்னர் சீட்டா.
பையன் படு ஃபாஸ்ட்.
நானும் சரி ஓகேன்னு புக் பண்ணேன். அப்புறம் என்ன நினைச்சான்னு தெரியல, திடீர்னு எனக்கு இந்த பொண்ணு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டான்.
ஆ. ஏங்க அதான் அவன் கேட்ட மாதிரி கார்னர் சீட் புக் பண்ணீங்கல்ல?
ஆ பண்ணல, நான் ஒரு கார்னர்லயும் அவனுக்கு அந்த கார்னர்லயும் புக் பண்ணேன். இதுல என்ன தப்பு இருக்கு?
தப்பே இல்ல. கை குடுங்க.
ம்,
அடுத்து.
அவங்க போறதுக்கு முன்னாடி ஒன்னு சொன்னாங்க, உனக்குலாம் கல்யாணமே ஆகாது, அப்படியே ஆனாலும் ஏதாச்சும் குறையோட இருக்கிறவன் தான் உனக்கு கிடைப்பான்னு. ஆனா உங்களுக்கு ஏதோ குறை இல்லைல்ல?
ஆ. இல்லங்க. அந்த மாரிலாம் எதுவும் இல்ல.